வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடிகர் தனுஷ் எழுதி இயக்கி நடித்து வெளிவந்திருக்கிற ராயன் படத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். தனுஷோட ஐம்பதாவது படம், தனுஷோட டைரக்ஷனில் வெளிவந்திருக்கிற இரண்டாவது படம் ராயன். இவர் இயக்கிய முதல் படம் பவர் பாண்டி. ராயன் படத்தோட கதை சுருக்கம் என்னன்னா, தனுஷ் சின்ன வயசாக இருக்கும்போது தங்கச்சியையும் ரெண்டு தம்பிகளையும் தம்பிகளையும் தனுஷோட அப்பா அம்மா தனுஷ்கிட்ட விட்டுட்டு போயிடுறாங்க. தன்னுடைய தம்பி தங்கச்சியையும் அப்பா ஸ்தானத்தில் இருந்து வளர்க்கிறாரு. இவங்க மூணு பேருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. தம்பி தங்கச்சிங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவரால் தாங்கிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது தம்பிக்கும் தங்கச்சிக்கும் சில பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகள்ல இருந்து இவ் அவங்கள எப்படி காப்பாற்றினாருங்கிறது தான் இந்த படத்தோட கதை சுருக்கம். தன் தங்கையை கூட பிறந்தவளாக நினைக்காம தனக்கே பிறந்த குழந்தையாக நினச்சி அந்த குழந்தையை அவ்வளோ அந்த குழந்தை மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. சின்ன வயசுலேயே குடும்ப பாரத்தை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் குடும்பத்துக்காகவே வாழுற ஒரு அண்ணன் எப்படி இருப்பாருன்னு தனுஷ் வாழ்ந்து காட்டியிருக்கார். தனுஷோட தங்கச்சியாக வர்றவங்க கூட ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. தனுஷோட தம்பிகளாக வர இரண்டு பேருமே அவங்க பங்குக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா அவரை பற்றி சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு சூப்பராக இருக்குது. செல்வராகவன், சரவணன், அபர்ணா, வரலட்சுமி, பிரகாஷ் ராஜ்னு பெரிய நடிகர் பட்டாளமே இருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கை பற்றி சொல்லவே சொல்லியே ஆகணும். மியூசிக் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். படம் முழுக்க ஏஆர் ரஹ்மான் தெரிகிறார். படம் தொடங்கினதுலேருந்து ஒரு ஒரு சீனுக்கும் ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்ணுறாங்க. தியேட்டரே அதிருது. இதெல்லாம் முதல் பாதி வரைக்கும் தான். ரொம்ப ஆர்வத்தோட இரண்டாவது பாதி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கதையின் வேகம் குறைஞ்சி எப்படா படம் முடியுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. படம் ஆரம்பிச்சதுலேருந்து வன்முறை, ரத்தம் இதெல்லாம் அதிகமாக காட்டுறதுனால இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. படத்தின் முதல் பாதி வரைக்கும் ரொம்ப நல்லா எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இந்த கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இரண்டாவது பாதியும் சிறப்பாக இருந்திருக்கும். தனுஷின் ஐம்பதாவது படம். Grandma சேனல் சார்பாக தனுஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.